நல்ல மேய்ப்பன். ஒரு மேய்ப்பன் சிதறுண்ட தன் ஆடுகளின் நடுவே இருக்கின்ற நாளில் தன் மந்தையை தேடிக்கொண்டிருக்கிறது போல நான் என் ஆடுகளை தேடி. எசேக்கியேல் 34:12. பாஸ்டர் வாரன் என்பவர் தமது தேவாலயத்தில் ஒரு நபர் தம் மனைவி மற்றும் குடும்பத்தை கைவிட்டார் என்று கேள்விப்பட்ட போது அவரோடு பேசும்படி தற்செயலாக அந்த மனிதரை சந்திக்க உதவுமாறு தேவனிடம் கேட்டார். தேவன் செய்தார். வாரன் ஒரு உணவகத்திற்குள் நுழைந்தபோது அருகில் உள்ள சாவடியில் அந்த மனிதரை கண்டார். பசியோடு இருக்கும் எனக்கு இடம் உண்டா என்று அவரிடம் கேட்டார். சீக்கிரமாக அவர்கள் ஆழமாக பகிர்ந்து கொண்டு ஒன்றாக ஜெபித்தனர். எசேக்கியேல் தீர்க்கதரிசி மூலம் தேவன் தமது மந்தையை மேய்ப்பன் என்று கூறியது போல் ஒரு போதகராக வாரன் தமது தேவாலயத்தில் உள்ளவர்களுக்கு ஒரு மேய்ப்பனாக செயல்பட்டார். தேவன் தம்முடைய சிதறிய ஆடுகளை தேடி அவற்றை மீட்டு ஒன்று சேர்ப்பதாக வாக்களித்தார். எசேக்கியேல் 34:12-13. அவைகளை நல்ல மேய்ச்சலிலே மேய்ப்பேன் என்றும், காணாமற் போனதை தேடி துரத்துண்டதை திரும்ப கொண்டு வருவேன் என்றும், எலும்பு முறிந்ததை காயம் கட்டி நசல் கொண்டதை திடப்படுத்துவேன் என்றும் சொன்னார். தம் ஜனங்களின் மீதான தேவனின் அன்பு இந்த ஒவ்வொரு உருவகத்திலும் எதிரொலிக்கிறது. எசேக்கியேலின் வார்த்தைகள் தேவனின் எதிர்கால செயல்களை எதிர்நோக்கி இருந்தாலும் அவை தேவனின் நித்திய இதயத்தையும் மேய்ப்பனாக வெளிப்படப் போகும் இயேசுவையும் பிரதிபலிக்கின்றன. நம்முடைய சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் தேவன் நம் ஒவ்வொருவரையும் அணுகி நம்மை மீட்டு நல்ல மேய்ச்சலில் அடைக்கலம் தருகின்றார். ஆடுகளுக்காக தம்முடைய உயிரை கொடுக்கின்ற நல்ல மேய்ப்பரை நாம் பின்பற்ற வேண்டும் என்று அவர் ஏங்குகிறார். ஜெபம். அன்புள்ள தேவனே, நான் வழி தவறி அலைந்தாலும் நீர் என்னை நேசிக்கின்றீர். உமது அன்பையும் அக்கறையையும் நான் பெறுவதற்கு உமது ஆட்டு தொழுவத்திலே எப்போதும் இருக்க எனக்கு உதவும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.